வினைகளைவாய் பாடுவார் பசி தீர்ப்பாய் பரவுவார் வினைகளைவாய் ஓடுநன் காலனாக உன்வாழி குழல்வானே காடுநல் இடமாக கடு இருள் நடமாடும் வேடனே குருகாவூர் வெள்ளடை நீ என்றே. வெப்பொடை வினியெல்லாம் தடுத்தென்னை ஆட்கொண்டாய் ஒப்புடை ஒளி நீளம் ஓங்கிய மலர் பொய்கை அப்படி அழகாய அணி நடை மட அன்னம் மெய்ப்படே குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. மெய்ப்படே குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. வரும் வழி வாராமே தடுத்தென்னை ஆட்கொண்டாய் சுரும்புடை மலர் கொன்றை சுண்ணவே நீர்ச்சானே அரும்புடை மலர் பொய்கை அள்ளியும் மல்லிகையும் விரும்பிய குருகாவூர் வெள்ளடை நீ என்றே. பன்னிடை தமிழ் ஒப்பாய் பழத்தினில் சுவை ஒப்பாய் கண்ணிடை மணி ஒப்பாய் கடு இருள் சுடர் ஒப்பாய் மண்ணிடை அடியார்கள் மனத்தடர் வாராமே விண்ணிடை குருகாவூர் வெள்ளடை நீ என்றே. போந்தனை கரியாமே நமந்தமர் புகுந்தென்னை நோந்தனை செய்தாழும் நுண்ணல்லாதறியே நான் சாந்தனை வரும் மேலும் தவிர்த்தென்னை ஆட்கொண்ட வேந்தனே குருகாவூர் வெள்ளடை நீ என்றே. மனத்தில் நின்னடியார்கள் மனத்திடை வாழ்ந்தீர்வாய் சடச்சடமிடு குடையதருமண ரமரனை களத்துவன் வந்தாயும் கடுந்துயர்வாராமே விளக்குவாய் குருகாவூர் வெள்ளடை நீ என்றே. படுவிப்பாய் உனக்கே ஆள் பலரையும் பணியாமே தொடுவிப்பாய் துகிலோடு ஒந்தோளோடு துளமே கெடுவிப்பாய் அழல்தார் கேடில்லா பொன்னடிக்கே விடுவிப்பாய் குருகாவூர் வெள்ளடை நீ என்றே. வளங்கனி பொழில் மல்கி வயலணிந்தழகாய விளங்கொழி குருகாவூர் வெள்ளடை உறைவானை இளங்கிளை ஆரூரன் வனப்பகை அவளப்பன் உளங்குழி தமிழ் மாலை பக்தருக்கு உரையாமே. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, அண்ணாமலையே போற்றி, அருணாச்சல ஈஸ்வரனே போற்றி, உண்ணாமலை அம்மையே போற்றி, திரு காலபைரவராய போற்றி, அட்டபைரவராய போற்றி, எல்லாம் வல்ல என் குருவான மகான் திருமூலரையன் திருப்பாதம் போற்றி, சடையா போற்றி, சங்கரா போற்றி, சதசிவா போற்றி, நான்மறையா போற்றி, நஞ்சுண்டா போற்றி, நமச்சிவாயா போற்றி, நீலகண்டா போற்றி, முக்கண்ணா போற்றி, முதல்வா போற்றி, மூவா இளமையாளும் இறைவா போற்றி, ஆடல்களை அரசனே போற்றி, பெண்ணொரு பாகம் ஆனாய் போற்றி, குருவே போற்றி, குணமே போற்றி, என்னே போற்றி, எழுத்தே போற்றி, என் குணமே போற்றி, தாயே போற்றி, தந்தையே போற்றி, தயாபரனே போற்றி, எல்லாம் வல்ல என் இறைவனே போற்றி, கவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, அண்ணாமலையே போற்றி, அருணாச்சல ஈஸ்வரனே போற்றி, உண்ணாமலை அம்மையே போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய சிவ. திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம். நம சிவாய.